அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது RK real estate and consulting Dindigul. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஆடலூர் பன்றிமலை பக்கத்தில் ஒரு 4.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ஃபேஸு. இதில் வந்து காஃபி, மிளகு, ஏலக்காய், கிராம்பு, பலாமரம், மலைப்பயிர் எல்லாமே இருக்குது. மொத்தம் வந்து 4.5 ஏக்கரு. நியர்பை வந்து ஒரு 11 ஏக்கர் ப்ளஸ் ஒரு 5 ஏக்கர் எடுக்கலாம். ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட முழு விவரங்களுக்கு சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் உங்கள் இடம் விற்கணுன்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.